சேர்ந்து சொல்லுங்க. வணக்கம் Anthonyin Alapparaigal.
அம்மா அந்த
இன்னைக்கு நம்ம என்ன வாங்க போறோம்? நீ சொல்லு, சியான்றா சொல்லு. ஆ உட்காரு, இது ஒழுங்கா. ஆ நான் கரெக்டாக சொல்லுங்கப்பா. ஆ அதனால
இதுக்கு பிறந்த நாள்.
சமைக்கிறோம், இல்லைன்னா டெய்லி சமைக்க மாட்டோம். ஆ
பிரியாணி.
நீங்கள் ஸ்பெஷலாக சமைக்கிறேங்க.
வா
ஸ்பெஷல் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
பிரியாணி.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவியோட எத்தனாவது பிறந்த நாள் உனக்கு?
பத்தாவது.
ம் இவர் வந்து அஞ்சாம் கிளாஸ் போயிட்டாரு. பத்தாவது பிறந்த நாள். எல்லாரும் மறக்காமல் வந்து இவிக்கு வந்து விஷ் பண்ணிடுங்க. நம்ம எப்பயுமே பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள்னா வீட்டில் கறி எடுத்து சமைப்போம், கொஞ்சம் அது இதுன்னு பண்ணுவோம்.
அம்மா பிரியாணி
ஆனால் இந்த இந்தாட்டி குழம்பு தான் வைக்க போகிறேன்.
பிரியாணி
அம்மாவுக்கு முடியல, நேற்று அலைச்சல், இன்னைக்கும் அலைச்சல்.
ஏதா
அதனால் கோழி கறி எடுத்தாச்சு, அதை குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் இந்த உப்பு கறி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன்.
இது கறி குழம்பு.
இப்போ தான் சாயல்குடியும் போயிட்டு வந்தேன். எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கேக் வாங்கிட்டு, அவர் வந்து கிஃப்ட்டு வந்து நம்மளாக கொடுக்கணும், ஆனால் அவராக ஒரு கிஃப்ட்டு கேட்டார், அதையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் தலைவருக்கு கொடுக்குறதுக்காக. எல்லாரும் பார்ப்பீங்க, ஸ்கூல் இருக்குல்ல இன்னைக்கு ஏன் ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. வருஷம் வருஷம் பிறந்த நாள் அவருக்கு வந்து வீட்டில் தான் செலிப்ரேஷன் பண்ணணுமா. ஸ்கூலுக்கு போயிட்டு வாடா சாயந்தரம் வீட்டில் கேக் கட் பண்ணுவோன்னு சொன்னால், வீட்டில் தான் நான் இருப்பேன் அன்னைக்கு, நான் பிறந்த அன்னைக்கு உன்ட்ட தானே இருந்தேன், அப்போ எல்லா நாளும் நான் பிறந்த நாளோட உன்ட்ட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல.
பிரியா
அதனால சரின்னு இது விட்டாச்சு. ஆனால் இப்போ ஓகே, பெரிய கிளாஸ் போக போக அடப்பு குத்து தான்.
வா அடுத்த வருஷம்
ஆ அடுத்த வருஷம் வந்து போக ஆரம்பிச்சிருவீங்களா?
பிரியா மாட்டி விடுதி.
போக மாட்டேன்.
போக மாட்டியே என்னத்த சொல்ல. அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் இவியோட பர்த்டே செலிப்ரேஷன் வீட்டில் இருக்கோம்.
அம்மா நான் பன்னெண்டாம் கிளாஸ் போனாலும் நீ வீட்டில் தான்.
என்னம்மா
நான் பன்னெண்டாம் கிளாஸ் போனாலும் நீ வீட்டில் தான் வச்சு செலிப்ரேஷன் பண்ண.
ம் இறங்கிச்சு. பன்னெண்டாம் கிளாஸ் போனாலும் உன்னை வீட்டில் தூக்கி மடியில் தூக்கி வச்சு கேக் வெட்டணுமா? ஆ ஆமாவா? சரி
எனக்கு தான் எல்லாத்தோடய கிராண்டா பண்ணுவ.
அப்படியா?
ஆமா நான் சைக்கிள் தர மாட்டேன்.
நீனா முடிவு எடுத்துக்கிருவியாக்குமா?
வாயை கொடுத்து வாயை மூடன்னு பார்க்க அப்படியே
எம்மா
ஏன் வாய் இல்லை, ஏன் வாய் இல்லை, உன் வாய்.
கறியை கட்டி. அப்பா வெளியா சாச்சி பிரியாணிக்கு சொன்ன மாதிரி அலசியாச்சு.
ம்
ம், பிரியாணி கிரேவியா
ம் அப்புறம் குழம்புதேன்,
குழம்பா?
பிரியாணிலாம் வைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஏன் ஒருத்தர் சும்மா கிடக்கு. இது எடுத்துட்டியா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கறி குழம்பு ஸ்பெஷல் மரிதாஸ் தான் இன்னைக்கு வைக்க போகிறான்.
லக்கே அவனும் வாங்க மாட்டேங்காங்க.
வச்சிரும்.
ம் லக்கு வாங்கிட்டு தான் கொடுத்து விட்டுருவீல்ல நாலு பேர். தாய்க்கு இந்த ஒரு லக்கு எடுத்துருவீங்க நாலு பேர் நல்லா.
அன்னைக்கு அந்த
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கறி குழம்பு வந்து எங்கள் மாமா தான் வந்து எனக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
கறி குழம்பு வைக்கிறதுன்னா கிண்டுறதான் வைக்கிறதா.
என்ன
என்னை கரண்டி கொடுத்து கிண்டிருங்க மாமான்னு சொல்லியிருக்கா.
கை வலிக்குது, அந்த உதவி போதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ போய் சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பிரியாணி
இப்போ உன்னை இந்த சட்டிக்குள்ள போட்டு உன்னை நான் அமுக்கி விட்டுருவேன் பார்த்துக்க. பிரியாணி பிரியாணி சொல்லிருக்கீங்க.
என் நேற்று பிரியாணி தின்னு சொன்னீங்க, தின்னிய ஒரு வார்த்தை ஒரு வாய் திங்கிறீங்களா நீங்கள் கேட்குறீங்களா? அவனா எப்போ தந்திய
நீங்கள் வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்கு மோந்து பார்க்கறது கூட இல்லை. இதுதான் நான்
இது இந்த உப்பு கறி வைக்கிறதுக்காக
கேட்டீங்களாங்க?
ஒரு இலையா போட்டுருக்கீங்க அப்படி
அப்படித்தான்டா போடுவேன், அப்படித்தான் போடுவேன்.
சாப்பிட்றது நாங்கள்ல.
கிண்டுங்க வாங்க. எங்கள் மாமா வந்து பவர்ஃபுல்லாக வேலை வைப்பாங்க, அதனால மொத்தமாக தட்டிட்டேன்.
இது யாருக்கு?
தக்காளி வெங்காயம் பச்சைக்காய் எல்லாமே மொத்தமாக தட்டியாச்சு. தக்காளி எங்க?
அடுத்து வேற சொல்லுவா.
இந்த இனிமே தான் வேணாமா, நான் வெங்காயம் நடுவில் ஒரு
இதெல்லாம் எவ்வளோடா சைக்கிள்?
ஓகேவா?
மூவாயிரத்தி எண்ணூறு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய வதக்குங்க வதக்குங்க. இருக்கிற வேலையை ஒழுங்கா பாருங்க.
அது அவங்க அம்மா ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க
என்ன உங்க குழம்பு தான் பிரியாணி வைக்கிற சட்டியில்
குழம்பு என்ன வள்ளத்தில் போனதாங்கன்னா
பயங்கரம்னு கேட்டுவாங்க. நல்லா கிண்டணும்
ஆ
ஓகேவா?
ம்
தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கறி குழம்பு மசாலாவும் மீன் குழம்பு மசாலா பொடியும்
ரெண்டையும் கலந்து அடிக்கிறேன்.
இல்லை கலந்து அடிக்கிறதுல எப்பயும் அந்த மாதிரி தான் வைப்போம். நானாவது பரவாயில்ல,
ம்
உங்க அம்மா வெறும் மீன் குழம்பு பொடியை போட்டு மட்டும்தான் கறி குழம்பே வைப்பாங்க.
யாரம்மா?
உங்க அம்மா தண்ணி என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
அப்படியா?
அதுக்காக கறி குழம்பு மாதிரி அந்த மனம் வர்றது. எங்க அம்மாவும் சின்ன பிள்ளையில அப்படிதான் வைப்பாங்க.
சிக்கன் எப்படி கலக்குற அவ்வளோ?
இது தேங்காயில வந்து இந்த பெரிய சீரகம் கொஞ்சம் பட்டை இந்த இதெல்லாம் வச்சு அரைச்சிடுறது. அரைச்சிட்டு போட்டுடுறது. தண்ணி ஊற்றினா உங்க கறி ம் சரியா? ம் எப்படி மசாலா அப்படியே கட்டி ஆக்கி வச்சிருந்தேன்.
ம்
அப்படியே கறியை போட்டுக்கலாம்.
கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
முன்னாந்தரம் முலாதரம் முக்கா பொடி அரிசி தரம் பி.
ஆ.
ஹரிதாசு
கழுவு கடைக்கு போன உப்புமா.
ஆ எடுத்துட்டு வா. குழம்பு தானே கரைஞ்சிரும், உப்பு எடுத்துட்டு வா.
பொருள்லாம் போடணும்.
உருளைக்கிழங்கு இல்லாத குழம்பே இருக்காது நம்ம ஏரியால.
அந்த காலத்துல கண்டதையும் போட்டு சமைச்சு செத்து எதை சமைச்சு எதை சமைக்கும் போது உயிர் உழைக்கானோ அதெல்லாம் நல்ல காய்கறி.
ஆமா, அந்த கயிறு உணவு திங்க நோ not allow இந்த மாதிரியா
செத்துட்டான்னா அது விஷம். ஆனா எந்த பொருளையும் சமைச்சிட்டா
ஊத்துனா சூப்பு சரியா?
இன்னும் தண்ணியை
சொல்லுங்க சொல்லு.
குழம்பு தெரியக்கூடாது, தண்ணி மட்டும் லைட்டா.
போதும் போதும் போதும்.
ஆமா.
சரி, சால்னா ரெடி.
எதுக்கு தெரியுமா தண்ணி ஊத்தல? நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு பார்த்துட்டு அது கறி குழம்பு இல்ல கறி தண்ணின்னு சொல்றாங்க. சங்கட்டமா இருக்கு. மித்த பேருமா நம்மளுக்கு திட்டெல்லாம் வர மாட்டேங்கா, சங்கட்டமா இருக்கு. எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஒரே ஒரு கேள்விதான். நீங்க ரெண்டு பேர் இருப்பீங்க வீட்டுல, மூணு பேர் இருப்பீங்க, மிஞ்சி மிஞ்சி போனா நாலு பேர் இருப்பீங்க. எவ்வளவு கட்டியா வேணா வச்சுனாலும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படி பண்ணா அதை கமெண்ட்ல பேசுவாங்க உட்காந்து. ஆஹ் அவங்க வந்து கட்டியா வச்சு சாப்பிடுவீங்க, ஒண்ணும் தெரியாது. எங்க வீட்டுல அவ்வளவு படைக்கு கட்டியா சமைக்கணும்னா ஒரு நாளைக்கு மட்டும் நாலாயிரம் ரூபாய் செலவழிக்கணும். பார்த்துக்கோங்க. மசாலா பொடி மட்டும் ரெண்டு கிலோ போட்டு வைக்கணும். அப்போனா என்ன பண்ணுவேன், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாவே ஆனாலும் டேஸ்டா தான் வைப்போம். அதுக்காக மனுஷன் வாயில வைக்க முடியாத அளவுக்குலாம் சமைக்க மாட்டோம். என்னமாமா புகழ்மிதா.
விதியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம் உண்டு.
சரி குழம்புக்கு உப்பு போடுவோம். இன்னைக்கு அந்த பிள்ளை சாப்பிட மாட்டாராம். சாப்பிட மாட்டியல்ல? தயிர் பாக்கெட் வாங்கி வந்தீங்களடா. பச்சை தேங்காய்.
கையை உள்ள ஒட்டி கழுவிய
ம் குழம்புக்குள்ளையா?
என்ன கொஞ்சம் சிக்கனோட மனுஷ கறியும் கொஞ்சம் கலந்துரு.
ஒன்னே ஒண்ணுதான், நான் குழம்புக்குள்ள கையை விட்டு கழுவிடுறேன். அதுக்கப்புறம் சோறு தின்ட்டு கையை கழுவ முடியாது, வெறும் கையவே அப்படியே இருக்கும்.
கையை உள்ள அடக்குமோ?
எனக்கு சொல்ல உங்களுக்கு சொல்றேன்ப்பா, சோறு கிடைக்காது உங்களுக்கு.
ஏன்?
அதோட வெறும் கை கலந்துட்டு தெரிய வேண்டியதுதான். எத்தனை நாள் உங்களுக்கு அவ கொடுப்பா?
உலக வாழ்க்கை பயணம் அது ஒத்து கொண்ட பயணம் தொடங்கும் போது முடியும், இது முடியும் போது. வா சாரு, கறி குழம்பு.
ஆ கறி குழம்பு கறி.
இல்லாம.
இங்க ஒரு இடம், இங்க ஒரு இடம்.
அவனுக்கு பண்ட பண்ற. சரி, அண்ணனுக்கு பிறந்த நாள்ல பாயில உட்காரு.
நான் உட்கார்ந்து
நான்
அப்பா அந்த சாரத்தை எடுத்துட்டு சார். அந்த அப்ப பெரிய சித்தப்பாக்கு அங்கிட்டு போய் உட்காரு, இடையில போய் உட்காரு. இவி அங்க போமா, நீ அங்க அந்த அதுகிட்ட போமா.
அங்க போனா இங்க வந்து விடு சொல்லுவாங்க. வாங்க.
சரி அப்ப கொஞ்சம் நாள் ஏ அடே சரி சித்தப்பா கிட்ட போய் உட்காரு.
நான்லாம் போக மாட்டேன். அவன் மண்ணு பஞ்சால
போச்சு.
போட நமட்டு உட்காருறா.
சரி நீ அப்பா கிட்ட வா, நீ வா.
யாருமே கேட்கல, என்னடா பண்றது?
நீ மண்ணு விழுதுடா, அப்பா கிட்ட வாங்கிட்டு வா.
ஓ
அழுகுறான சின்ன பிள்ளை தான்டா. அட சின்ன அடே உன் கால் விரிவை படுறா, அந்த புள்ள விரிவை படுறா.
போல
அத்தாடியோ சண்டை ஓயாத இன்னைக்குள்ள அந்த சண்டை.
இந்த மாதிரி மங்களகரமா மஞ்சளா இருக்கு என்ன?
செக்கிலாட்டின சுத்தமான
உருட்டு.
ஆனா ரொம்ப மோசம்டா.
அடே
ஐயப்பா இது பைய பார்க்காம அடிப்பாங்க.
இது எங்க இப்ப ரெண்டு பிள்ளைகள காம
சரி வாய்க்குள்ள போகாதா
வேற கறி விடுறா, மண்ணில் விழுதுட்டா.
சுடுறா.
இந்த பையன் கொடுக்க கூடாது முடிவுன்னா அது கடைசியில் அந்த பிள்ளைக்கு மண்ணில் தான்.
இந்தா.
உனக்கு உனக்கு வேணும்ல?
அது தயிர்.
தயிர் ஊத்தியா?
ஓ
கறி குழம்பு
சச்சி எனக்கு சோறு வேணாம்.
கிட்னி வேணுமாக்கு?
உங்களுக்கு இது போதுமா பெரியப்பா?
சித்த சித்தப்பா கிட்னி எடுத்துருமா?
ஏம்மா வாங்குறீங்க?
கிட்னி அறுத்து வித்தா ஒரு லட்சம் ரூபா.
சாப்பிட்டு சரி சாப்பிட்டுட்டு வாங்குங்க. அவங்க அதே அவங்களுக்கு போதுமா?
உன் உடம்பே வித்தா
கொஞ்சம் கொஞ்சம்
ஐயாஞ்சிக்கு பெரிய காசு எவ்வளவு தெரியுமா அந்த நீ?
பத்து லட்சம் ரூபா.
ம்
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
ஒரு லட்சம் ரூபா சொன்னாங்க. சியான்சிக்கு பெரிய காசு ஆயிரம் ரூபா. ஏதாவது ஒன்று சொன்னோம்னு ஆயிரம் ரூபா தருவியா?
ரெண்டுதான் சொன்னேனா?
ஏன்
தயிர் ஊத்தித்தா,
ஏய் தயிர் இல்ல.
தயிர் உங்க இது ஊத்தித்தா. அது வேலையா?
உன் பிறந்த நாளைக்கு தானே குழம்பு வச்சிருக்கு, வீடியோ சாப்பிடண்டா.
வீடியோ கட் பண்ணுங்க. அது மண்ணு
ஒருத்தர் கமாண்டில் என் வீடியோல போட்டிருக்காங்க, கிங்கிஸ்டன் தான் உங்கள் மீனை வந்து அவர் பிள்ளைய ரொம்ப கொஞ்சுறாரு. அந்தோணி இழப்புற அந்தோணி வந்து பிள்ளைய கொஞ்சம் மாட்டேங்காரு. ஆனா அந்தோணி கொடுக்குற செல்லம்
இவங்க வாங்குற அடி கொஞ்சமாவது வாங்கினா உரோட்டு வந்துருவாளுங்க.
உண்மையிலேயே நீங்க கொடுக்கறதான் சொல்லலாம். அவங்களும் அந்த அளவு நான் கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் சொல்ல மாட்டியா?
தப்புனா சப்புன்னு ஒண்ணு வர்ற.
இவங்க வாங்குற அடிலாம் வாங்கினா சோத்துல விஷத்தை வச்சிருவாளுங்க.
இவனெல்லாம் அடி வாங்க மாட்டேங்காரு. அதான் ஒண்ணு அடி வாங்காம.
நீ அடிக்க நீ அடிக்க மாட்டேங்கிய, அவ்வளவுதான்.
ஆனா இவனுக்கு அடி வாங்கி இவ்வளவு திமிரு பண்றான்னா அடி வாங்காம என்ன நடக்கு?
அடி வாங்கலைன்னா என்ன நடக்கும்? கொலை கேசுன்னு கோர்ட்டு தேடி தெரிய வேண்டியதான். என்ன ஏன்றாமா?
அதுதான் பொம்பளை பிள்ளைங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு எப்பவுமே ஒரு பொறுமை இருக்குங்க.
ஆமா அதைத்தான் நான் சொல்றேன். பொம்பளை பிள்ளைங்க அமைதியா இருக்குது. நான் இல்ல எல்லார் வீட்லயும் ஆம்பளை பையன் பூரா அப்படித்தான் திரியுதுங்க.
இதுகளுக்கு ஒரு பொறுமை எப்பவுமே இருக்கும்.
நாங்க சேன்றோம்.
சித்தாத்துல அப்படி இல்ல. அவ்வளவு பெரிய எனக்கு நல்ல
அவன் இருக்கிற பூரா எல்லாருக்குமே உங்களுக்கு கொடுத்துட்டோம்னா
என்னடா எனக்கு நிறைய கிடைத்தாடா
பெரியப்பா வயிறு பெரியப்பா பெரியப்பா வயிறு சைஸ் ஒண்ணு வயிறு.
சச்சி இந்த கறியை எடுத்துட்டு சோத்த
அடைய தட்டு வேணும்டா வயிறு.
பசியை தட்டு வேணுமா? எத்தனை
ஆமா இத்தனை இவங்க என்ன சாப்பிடணும்?
நான் இனிமே இவங்களுக்கு கறி வேணும். இந்தா
என்ன கறி?
நீங்க கறியை தின்னுட்டு கேளுங்க.
அவனுக்கு ஒரு கறி வச்சோம்ல, நான் பெரியப்பாக்கு நிறையா இருக்குன்னு ஒன்று எடுத்து அவனுக்கு வச்சுட்டேன்னா இப்போ இவங்களுக்கு குறைஞ்சிட்டு இவங்களுக்கு ஒன்று வைக்கணும். அவ்வளோதான், இங்கே கறி தான். அது திங்க மாட்டாங்க கறியை.
ஒண்ணுதான். ஏய், நான் உருளைக்கிழங்கு நான் கேட்டேன் உனக்கு. ரெண்டு ரெண்டு உருளைக்கிழங்கு. ரெண்டு.
என்ன உருளைக்கிழங்கு
யுவியோட யுவியோட பிறந்த நாள் இன்னைக்கு, அதனால இன்னைக்கு கறி விருந்து.
இல்லைன்னா கறி சமைக்கவே மாட்டோம்.
இல்லைனாலும் இந்த வீட்டுல மீன் கறி திங்கவே மாட்டோம், சாம்பார் தான்
ஒன்று ஒன்று மீனாக இருக்கும், இல்லை கறியாக இருக்கும்.
கறியா. இல்லைன்னா சாம்பார் துவையல்.
கறிதான் என்னை ஓட ஓட வந்து வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு கறி எங்கே வேணாலும் கறியாக தான் இருக்கு.
அதனால கடலுக்கு போனேன்னா கறி தான்.
சோறு சோறு போதும். அப்படி சோத்த கொண்டு வர்றீங்க.
இதெல்லாம் ஆமா
அவனை கடிக்கிறது பல்லு தான் இல்லை.
இங்கே காரத்தை குறைச்சிட்டாங்க.
பார்த்துக்கங்க, சக்தி கேட்டு இருக்காரு. அவன் காரத்தை குறைச்சு போதுமாடா?
கேட்குற யாரு
சோறு நிறைய போடு, நிறைய இருக்கு.
பார்த்தாப்பியா?
இல்லை வாந்தி மட்டும் எடுக்கட்டுமே.
களவாணி.
ம் மாறிமே சொல்லுங்க. கவனி கவனின்னு.
இதுல இருந்து சட்டியை காணும் தேடாதீங்க, கறிதான் இருக்கான்.
என்னடா
சட்டி சோறு, சட்டி சோறு.
சட்டி சோறு.
உருளைக்கிழங்கு.
நான் திங்களான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.